Hi friends, அனைவருக்குமே வணக்கம். தற்போது இணையதளத்தில் ஒரு வீடியோ வந்திருக்குங்க. நம்ம தமிழிசை அக்கா இந்த ஆந்திராவில் வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்கும் விழாவில் கலந்து கொண்டு அவங்க வெளியே வரும்போது எந்த மீடியாக்களையும் சந்திக்காமல் கையெடுத்து கும்பிட்டபடி உடனே காரில் ஏறி போகிறாங்க. இதற்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா தமிழிசை அவர்கள் வந்து எல்லா மீடியாக்களையும் சந்தித்து பேட்டி கொடுப்பாங்க. அனைத்து மீடியாக்கள் பேட்டி கேட்டாலும் கொடுப்பாங்க. அதே போல் தமிழிசை அவர்கள் இன்று ஆந்திராவில் அந்த சந்திரபாபு அவர்கள் முதல்வராக பதவியேற்கும் அந்த மேடையில் வந்து நம்ம தமிழிசை அவர்கள் அங்கே சென்றிருப்பாங்க. அங்கே அமித்ஷா அவர்கள் மற்றும் பாஜக முக்கிய தலைவர்கள், முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் என அனைவரும் இருந்திருப்பாங்க. அப்போது அங்கே அனைவருக்கும் வணக்கம் செலுத்திவிட்டு வரும் தமிழிசை அவர்கள் அமித்ஷா அவர்களையும் சந்தித்து வணக்கத்தை வைத்துவிட்டு வரும்போது அமித்ஷா அவர்கள் தமிழிசை அக்கா அவர்களை கூப்பிட்டு சில கடுமையான வார்த்தைகள் அவர் வந்து பேசினார் அப்படின்னு பல மீடியாக்கள் வந்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கும் தமிழிசை அவர்களுக்கும் வந்து இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில கருத்து வேறுபாடுகள் இருக்கு. அதை பற்றி தமிழிசை அவர்களை வந்து நம்ம அமித்ஷா அவர்கள் கண்டிச்சாரு அப்படின்னும் பல மீடியாக்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில அந்த முதல்வராக பதவியேற்கும் விழா முடியும் வரை காத்திருந்த மீடியாக்கள் எப்பொழுது தமிழிசை அவர்கள் வெளியே வருவார்கள், அவரிடம் கேள்வி கேட்கலாம் அப்படின்னும் காத்திருந்தாங்க. தற்போது தமிழிசை அவர்கள் அந்த விழா முடிந்து வெளியே வரும்போது மீடியாக்களை பார்த்து ஒரு பதில் கூட சொல்லாமல் கையெடுத்து கும்பிட்டபடி அந்த கார்ல ஏறி சென்று விட்டார்கள். இதுதான் தற்போது அங்கே நடந்திருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அமித்ஷா அவர்கள் தமிழிசை அக்காவிடம் என்ன சொல்லியிருப்பார்கள் அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க. ஏன்னா தமிழிசை அவர்களிடம் எத்தனை மீடியாக்கள் வந்தாலும் அத்தனை மீடியாக்களுக்கும் பதில் சொல்லிவிட்டு தான் அவங்க வந்து எந்த இடத்துக்கு போறதா இருந்தாலும் அவங்க வந்து போவாங்க. அந்த அளவுக்கு மீடியாக்கள் மீது நல்ல மதிப்பை கொண்டவர் தமிழிசை அவர்கள். ஆனால் தற்போது மீடியாக்கள் சந்திப்பில் ஒரு பதில் கூட சொல்லாமல் மீடியாக்களை வந்து கையெடுத்து கும்பிட்டபடி சென்று விட்டார். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்குறாங்க, நீங்களே இதுக்கு கமெண்ட் சொல்லுங்க. Thank you friend.